Hi friends, Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். தலைவர் அந்த வீடியோவை பார்த்துட்டு இது எப்பவோ நடந்த விஷயம்னு நினைச்சு முத்துக்கு கால் பண்றாரு. ஏன் முத்து இப்படி பண்ணி வச்சிருக்கிற? அன்னைக்கு நான் பார்ட்டி கொடுக்கும்போது மட்டும் ரொம்ப உத்தம மாதிரி நான் குடிக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னேன், இப்ப பாரு குடிச்சிட்டு வண்டி ஓட்டி நீயே உன் பேரை கெடுத்துக்கிட்டியேப்பா. உடனே முத்து சொல்றாரு, ஐயோ தலைவரே நான் எங்க குடிச்சேன், அதான் உங்களுக்கே தெரியுமே தலைவரே. என்னப்பா முத்து சொல்ற? ஆமா தலைவரே, இந்த வீடியோ அன்னைக்கு நீங்க கார் வாங்கினதுக்காக பார்ட்டி கொடுத்தீங்கல்ல தலைவரே, அன்னைக்கு தான் எவனோ ஒருத்தன் எனக்கு வேண்டாதவன் இந்த வேலையை பார்த்து டூப்ளிகேட்டா வீடியோ கிரியேட் பண்ணி சோசியல் மீடியால போட்டு விட்டுட்டான் தலைவரே. போலீஸ் என் வண்டியை சீஸ் பண்ணிட்டாங்க, லைசன்ஸையும் புடுங்கி வச்சுக்கிட்டாங்க. அச்சச்சோ, ஏப்பா முத்து, உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, உனக்கு என்ன தேவை இருந்தாலும் அண்ணன்ட்ட வந்து கேளுன்னு சொல்லி, இவ்ளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையேப்பா. உடனே முத்து, அது எப்படி தலைவரே உங்ககிட்ட வந்து அதை சொல்லிக்கிட்டு? உடனே தலைவர், சரி விடுப்பா நான் பாத்துக்கிறேன். அந்த தலைவர் மினிஸ்டருக்கு போன் போட்டு மினிஸ்டர் கிட்ட உதவி கேட்கிறாரு. மினிஸ்டர் கமிஷனருக்கு போன் பண்ணி சோசியல் மீடியால ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கே, ட்ரங்க் அண்ட் டிரைவ். உடனே கமிஷனர் சொல்றாரு, கம்ப்ளைண்ட் வந்தது சார், உடனே ஆக்ஷன் எடுத்துட்டோம், அந்த வண்டியையும் சீஸ் பண்ணிட்டு அவனோட லைசன்ஸையும் புடுங்கி வச்சிருக்கோம். மினிஸ்டர் கேக்குறாரு. உடனே மினிஸ்டர், என்ன கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அவனோட வண்டியை சீஸ் பண்ணிருக்கீங்க? ஆமா அவனை புடிச்சிங்களே, அவன் குடிச்சிருக்கானான்னு சொல்லி செக் பண்ணீங்களா? உங்ககிட்ட தான் பிரீத்தலி சார் இருக்கும்ல, அதை வச்சு செக் பண்ணீங்களா? உடனே கமிஷனர் அந்த விவரம் தெரியாம, இல்லைங்க சார் அது வந்து அது வந்து அப்படின்னு மழுப்புறாரு. உடனே மினிஸ்டர், அந்த பையன் அன்னைக்கு குடிக்கவே இல்லை, எனக்கு வேண்டப்பட்ட ஆளுங்களோட தான் அன்னைக்கு இருந்தான், அவனுக்கு தகாத ஆளுங்க அவனை பத்தி தப்பு தப்பா வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போட்டு விட்டுருக்காங்க. ஏதோ ஒரு வீடியோ வந்துச்சு, அதை பார்த்து கம்ப்ளைண்ட் வந்துச்சு, உடனே சீஸ் பண்ணிடுவீங்க வண்டியை, என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டீங்களா? மினிஸ்டர் கேள்வி கேட்ட உடனே கமிஷனர் ஒரு விவரம் தெரியாம சாரி சார் சாரி சார் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மினிஸ்டர், அந்த கேஸை தள்ளுபடி பண்ணுங்க, அந்த பையனோட வண்டியை சீஸ் பண்ணீங்கல்ல, உங்க ஆளுங்களை விட்டு அவன் வீட்லயே கொண்டு போய் வண்டியை ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த வீடியோவை யார் போட்டது, அவனை கண்டுபிடிச்சு அவனை அரெஸ்ட் பண்ணி அவன் போட்ட வீடியோவை டெலீட் பண்ண சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, அவனை வச்சே வாக்குமூலம் வாங்குற மாதிரி இந்த வீடியோ நானா பொய்யா கிரியேட் பண்ணது, அன்னைக்கு முத்து குடிக்கவே இல்லை, டூப்ளிகேட்டா கிரியேட் பண்ணி எடிட் பண்ணி நான் தான் சோசியல் மீடியால போட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படிங்கிற வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி அவனையே சோசியல் மீடியால அப்லோட் பண்ண சொல்லுங்க. இப்போ முத்துவோட கார் முத்து கிட்ட திரும்ப வந்துருது. முத்து அண்ணாமலை எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அண்ணாமலை குற்ற உணர்ச்சியில ரொம்ப வருத்தப்பட்டு முத்து கிட்ட போய் மன்னிப்பே கேக்குறாரு. உடனே முத்து சொல்றாங்க, விடுப்பா, நீ என்ன திட்டாம யார் என்ன திட்ட போறாங்க? ரோஹிணி, மனோஜ், விஜயா எல்லாருக்கும் புசு புசுன்னு இருக்கு. ஐயோ இவன் இந்த கேஸ்ல மாட்டுவான்னு நினைச்சோம், தப்பிச்சுட்டானே. காரை கொடுக்க வந்த அந்த கான்ஸ்டபிள், இந்த தம்பியா இந்த தம்பி யாரு அப்படின்னு மனோஜை பார்த்துட்டு முத்து கிட்ட கேக்குறாரு. கான்ஸ்டபிளை பார்த்த உடனே ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் வயித்துல புளிய கரைக்குது. ஐயோ இவர் எங்க நம்மள அடையாளம் கண்டுபிடிச்சு அந்த முப்பது லட்சம் ஆட்டையை போட்டதை மாட்டி கொடுத்துட்டாருன்னா அசிங்கமா போயிருமே அப்படின்னு ரோஹிணி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை சொல்றாரு, இவன் என் பையன் தான், முத்துவோட அண்ணன் மனோஜ். இப்போ கான்ஸ்டபிள் அண்ணாமலைகிட்ட சொல்றாரு, பரவாயில்ல சார், உங்க பையன் தானே, உங்களுக்காக போராடி நீங்க தொலைச்ச உங்களோட பணம் அந்த இருபத்தி ஏழு லட்சத்தை வட்டியோட முப்பது லட்சமா உங்களை மகனும் மருமகளும் மீட்டு எடுத்துட்டாங்கல்ல அப்படின்னு கான்ஸ்டபிள் சொன்ன உடனே எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுது. முத்து மீனாவும் மனோஜ் ரோஹிணியும் அதிர்ச்சியோட வாயில கை வச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.